தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 16.5.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்தபடியே தென் மாவட்டங்கள கனமழை பதிவானது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் பல்வேறு இடங்கள கனமழைங்க. அதே போல் பரமக்குடியில் கனமழைங்க. பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கையில் கனமழை பதிவாயிருக்கு. மணப்பாறை, திண்டுக்கல்ல சில இடங்களை மட்டுமே கனமழை பதிவாச்சு. அது மட்டும் இல்லாமல் மதுரை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை கனமழைங்க. மதுரை, திருநெல்வேலி மாவட்டம் பல்வேறு இடங்களை கனமழைங்க. திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் அந்த எல்லையோரத்தில் கனமழை பதிவாச்சு. அது மட்டும் இல்லாமல் கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டையில் சில இடங்களை மட்டுமே கனமழை பதிவானது. அதே போல் இரவு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் சில இடங்களை கனமழை பதிவாச்சு. தஞ்சாவூர் மாவட்டம் மேற்கே சில இடங்களை மழை பதிவானது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சில இடங்களை நேற்று இரவு ஒரு 7 மணிக்கு மேலே மழை பதிவாச்சு. அதே போல் சேலம் மாவட்டங்களில் கூட சில இடங்களை மட்டுமே மழை பதிவாச்சு. கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மழை எதிர்பார்த்தோம், ஆனால் இல்லை. வட தமிழகத்தில் இரவு வட மாவட்டம் உள்ள பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் சில இடங்களை மட்டுமே மழை பதிவாயிருக்கு. நேற்று வந்து மழை வந்து நம்ம பரவலாக எதிர்பார்த்தோங்க. நேற்று வந்து பெய்யாமல் போச்சு. இன்னும் பெரும்பாலான இடங்கள் நேற்று வந்து மழை இல்லை. நேற்று வந்து தென் மாவட்டங்களை மட்டும் மழை வந்து ஓரளவிற்கு கொடுத்திருக்கிறது. யாரும் கவலைப்படாதீங்க, வந்துக்கிட்டு இருக்க கனமழை வந்து கொண்டிருக்கிறது மிக கனமழை. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் தீவிரமான மழை வந்து பதிவாக போகுது. இன்று வந்து நேற்று போல் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கி வந்து பெரும்பாலான மாவட்டங்களை பெரும்பாலான இடங்களில் மழை வந்து பதிவாக போகுது. எல்லாருமே ரெடியாக இருங்க. ஸோ இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் பார்த்தோம்னா வானிலை எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். முதல்ல வெயிலை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் மழை பொழிவு பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் வெப்பநிலை இப்போ நேற்று காலையில் மேகமூட்டமாக இருந்தது. இப்போ நம்ம தமிழகத்தில் தரை வெப்பம் காலை 7 மணிக்கு மேலே அதிகமாக உயர்ந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், நம்ம தமிழகம் முழுவதும் தற்பொழுது தரை வெப்பம் மிக கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தரை வெப்பம் தான் மதியம் சில இடங்களில் மழை தொடங்கி மாலை இரவில் ஒரு தீவிரமான மழை வந்து கொடுக்க போகுதுங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் அதிகமான ஒரு வெயில் வந்து அடிக்க போகுது. எல்லா மாவட்ட மக்களும் ரெடியாக கவனமாக இருங்க. குறிப்பாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இன்று மதியம் கவனமாக இருங்க. ஏன்னா இன்று வந்து நேற்றை விட அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகலாம். இன்று வந்து ஏகப்பட்ட இடங்களை ஏகப்பட்ட மாவட்டங்களை வெப்பநிலை பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக பதிவாகும். குறிப்பாக நம்ம வட மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா வடமேற்கு வெப்பக்காற்றால் இப்போ வடமேற்கு வெப்பக்காற்று அப்படிங்கிறது குறைவான ஒரு வெப்பக்காற்றாக வரும். ஏன் சொல்கிறேன்னா வட இந்தியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா தெற்கு ஆந்திராவில் ஒரு மழை மேகம் மிக தீவிரமாக நம்ம தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த தெற்கு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓங்கோல் இன்னும் சற்று நேரத்தில் நெல்லூருக்கு மழை வந்து இன்னும் பதிவாக போகுது. அது வந்து விஜயவாடா மற்றும் ஹைதராபாத்துக்கு கிழக்கே உருவான மழை தான் தற்பொழுது தெற்கு நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம தமிழகம் நோக்கி அதுவும் குறிவைத்து சென்னை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. சென்னை மாவட்ட மக்களும் ரெடியாக இருங்க. இப்போ வடமேற்கு வெப்பக்காற்று ஓரளவிற்கு அங்கேயும் வெயில் அடிக்கும். இருந்தாலும் அங்கே வந்து குறைவான ஒரு வெப்பமாக இருந்தாலும் ஒரு குறைவான வெப்பக்காற்று வந்தாலும் நிச்சயமாக அது வந்து அதீதமான ஒரு மழை கொடுக்கும். ஏற்கனவே நம்ம தமிழகத்தில் இப்போ அதிகமான ஒரு வெயில் வந்து அடிக்குது. இந்த வெப்பமும் அந்த குறைந்த அளவு வெப்பமும் சேர்ந்து அதிகமான ஒரு வடமேற்கு வெப்பக்காற்றில் அதிகமான ஒரு மழை, தீவிரமான மழை வந்து கொடுக்க போது எல்லாருமே ரெடியாக இருங்க. வட மாவட்ட மக்கள் நிச்சயமாக இன்றைக்கி கவனமாக இருக்கணுங்க. வட மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழை பதிவாக போது, வெளுத்து வாங்க போது. இன்றைக்கி வந்து வட மாவட்டங்களுக்கு டாப்பு தான். அதிகமான ஒரு மழை வந்து இன்று முதல் நம்ம வட தமிழகத்திற்கு எதிர்பார்க்கலாம். சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு நம்ம ஒன்றா சொல்கிறோம் கேளுங்க. இப்போ இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் அதிகபட்சமாக தென் மாவட்டங்களில் 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலை தொடர இருக்கிறது. அதே போல் கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாமே அதிகமான ஒரு வெயில் அடிக்கும். அதே போல் சேலம், திருவண்ணாமலை, வட தமிழக உள் மாவட்டம் மற்றும் கடலோர மாவட்டம் எல்லாமே அதிகமான ஒரு வெயில் காணப்படும். அதே போல் டெல்டா மாவட்டம் முழுவதும் அதிகமான ஒரு வெயில் வந்து அடிக்கும். எல்லா மாவட்ட மக்களும் இன்று மதியம் கவனமாக இருங்க. அதிகமான ஒரு தரை வெப்பம், அதிகமான ஒரு ஹீட்டு, அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகும் என்பதால் நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே ரெடியாக கவனமாக இருங்க. குறிப்பாக விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க, பாதுகாப்பாக வேலை பாருங்கள், சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் எந்தெந்த இடங்களாக மழை பதிவாக போகுது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிகமான கன மிக கனமழை பதிவாக போகுது, இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ மழைக்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து தெற்கு ஆந்திராவிலிருந்து ஒரு மழை மேகம் நம்ம வட தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட நேற்று நள்ளிரவு அது பெரும்பாலும் ஹைதராபாத்து விஜயவாடாவிற்கு மிக அருகே உருவான மழை தான். இன்று நள்ளிரவு அதிகாலை கடந்து அது பல கிலோமீட்டர் கடந்து இப்போ நம்ம வட தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வட தமிழக மக்கள் முன்னெச்சரிக்கை எடுத்தாக வேண்டும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நிச்சயமாக எடுத்தாகணும். இப்போ கிட்டத்தட்ட அது நெல்லூர் நெருக்கமாக வந்து விட்டது. அதாவது ஹைதராபாத்து கடந்து விஜயவாடா கடந்து அது அப்படியே ஓங்கோல் கடந்து இப்போ காலையில் அது ஓங்கோல் கடந்து விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லூருக்கு மிக நெருக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு. நெல்லூர் கடந்து விட்டது என்றால் அது நிச்சயமாக திருப்பதி, அப்படி இல்லைன்னா சூலூர்பேட்டை, அது அப்படியே கடலோரம் வழியாக, அது அப்படியே கடலோரத்தில் மட்டும்தான் அந்த கடல் காற்று மதியம் டச் ஆகும். இதனால் கடலோரத்தில் மட்டும்தான் அந்த அப்படியே டச் பண்ணி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். சென்னை பழவேற்காடுக்கு கன மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இன்றைக்கி இருக்குது. வலுவான காற்று, வலுவான ஒரு சூறாவளி காற்று வீசலாம், அதிகமாக ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஸோ இதனால் நம்ம வட மாவட்ட மக்கள் எல்லாருமே கவனமாக இருங்க. எல்லாருமே மறக்காமல் ரெயின் கோட்டு குடையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வட மாவட்டம் முழுவதும் ஒரு தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருக்கணும். தற்பொழுது தெற்கு ஆந்திராவிலிருந்து ஒரு மழை மேகம் நம்ம வட தமிழகம் நோக்கி, குறிப்பாக சென்னையை குறிவைத்து வந்துக்கிட்டு இருக்கு, வட மாவட்டங்களை குறிவைத்து வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம தமிழகத்தை குறிவைத்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே ரெடியாக இருங்க. நிச்சயமாக இன்று மதியம் முதல் வட மாவட்டங்களை கனமழை தீவிரமாக போகுது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, மரக்காணம், தாம்பரம், மதுராந்தகம், வந்தவாசி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரக்கோணம், பொன்னேரி, பழவேற்காடு முழுவதும் இன்று மதியம் முதல் படிப்படியாக படிப்படியாக மழை தீவிரமடைந்து மாலை இரவில் அது வந்து மிக பரவலான ஒரு மழை வந்து கொடுக்க போகுது. நம்ம வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதே போல் ஆரணி, வேலூர், சித்தூர், திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை முழுவதும், அதே போல் திருக்கோவிலூர், திண்டிவனம், வந்தவாசி, ஆரணி, போலூர், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆற்காடு, அதே போல் வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி வந்து கனமழை கண்டிப்பாக பதிவாகும். அதே போல் வேலூர், ஆம்பூர், குடியாத்தம், திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் வேலூர், காஞ்சிபுரம், சென்னை மாநகரம், தாம்பரம், செங்கல்பட்டு, வட மாவட்டம் எல்லாமே இன்றைக்கி வந்து கனமழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம தென் மாவட்டங்களில் கனமழை எதிர்பாருங்க, அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, தேனி, ராஜபாளையம், விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மாவட்டம் இன்றைக்கு மழை இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே கனமழை எதிர்பாருங்க. தூத்துக்குடிக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, விளாத்திக்குளம், ராஜபாளையம், மதுரை மற்றும் தென் மாவட்டம் முழுவதுமே மழைக்கான சாதகம் அதிகமாக இருக்குது. இதனால் தென் மாவட்டங்களில் எந்த இடத்திலும் மழை பதிவாகலாம். அதேபோல் கரூர், ஈரோடு மற்றும் மேற்கு திசை காற்று அடிக்கக்கூடிய அந்த காற்று பகுதிகளுக்கும் மழை வரலாம், அதிக வாய்ப்பு இருக்குது. கரூர், நாமக்கல், சேலம் கண்டிப்பாக மழை பெய்யும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இன்றைக்கி வந்து பரவலான மழை வந்து எதிர்பாருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக மழை இருக்கும். திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி, வால்பாறையில் கனமழை பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர் மற்றும் டெல்டா மாவட்டம் முழுவதும் ரெடியாக இருங்க. ஏன்னா இப்போ உள் மாவட்டங்களை அந்த வட மாவட்டங்களை பதிவாகக்கூடிய மழை வந்து அப்படியே தெற்கு நோக்கி வரலாம். அதாவது ஆந்திராவிலிருந்து பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது நெல்லூர், திருப்பதி கடந்து அது எப்படி இருந்தாலும் வட மாவட்டம் நோக்கி வந்து வட மாவட்டம் கடந்து அது எப்படி இருந்தாலும் தெற்கு நோக்கி தான் திரும்பும். தெற்கு நோக்கி என்றால் திருவண்ணாமலையும் தாண்டி அது அப்படியே பெரம்பலூர் நோக்கி தான் வரும். இதனால் நம்ம வட டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டைக்கெல்லாம் இன்னைக்கு கனமழை எதிர்பார்க்கலாம். மயிலாடுதுறை, நெய்வேலி, நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க.
புதுச்சேரி, கடலூர் மற்றும் நாகப்பட்டினம் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உள் மாவட்டம் திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, துறையூர், பெரம்பலூர், திருச்சி, முசிறி, மணப்பாறை, கரூர், வேடசந்தூர், திண்டுக்கல், ராசிபுரம், நாமக்கல், சேலம், ஈரோடு, அரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லா இடங்களுக்கும் இன்றைக்கி வந்து மழை வரலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சேலம் மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மதியம் முதல் மழை தீவிரமடையலாம். வட மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உறுதிங்க. வட மாவட்ட மக்கள் ரெடியாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகள் உங்களுக்காக வந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். வட தமிழகம் நோக்கி இப்போ ஆந்திராவிலேருந்து ஒரு மழை மேகம் வந்துக்கிட்டு இருக்குது, கவனமாக இருங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. குறிப்பாக நம்ம வட தமிழக மக்கள் ரெடியாக இருங்க. வட மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு வந்து கனமழை வெளுத்து வாங்க போது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்களை மையமாக வைத்து பல மணி நேரமாக மழை வந்து நள்ளிரவு வரைக்கும் தொடரப்போகுது. அதாவது மதியம் சில இடங்களில் மழை வந்து முன்கூட்டி தொடங்கும். மாலை இரவில் அதிவேகமாக தீவிரமடையும். இரவு ஒரு 7 மணி, 8 மணி, ஒரு 10 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக தீவிரமான ஒரு மழை மேகம் உருவாகி தமிழகத்தில் ஏகப்பட்ட இடங்களாக மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து நம்ம ஒரு தீவிரமான மழை வந்து எதிர்பார்த்தோம். நேற்று வந்து மழை கொடுக்காம போச்சு. என்னென்னா கடல் காற்று நுழையவில்லைங்க. அது எப்போதுமே இந்த கடலில் போகக்கூடிய காற்று, அதான் கடல் காற்று. இந்த கடலில் செல்லக்கூடிய காற்று நம்ம தமிழகத்தில் நுழையணும். அப்போ தான் நம்ம தமிழகத்தில் வலுவாக நுழையணும். வலுவாக நுழைஞ்சால் மட்டும்தான் அது அப்படியே சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் மழை கொடுக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த கடல் காற்று அப்படிங்கிறது நாகப்பட்டினம், புதுச்சேரி வரைக்கும் தான் வருது. அதுக்கப்புறம் உள்ளே வர மாட்டேங்குது. உள்ளே அந்த தஞ்சாவூர், திருச்சியெல்லாம் வர மாட்டேங்குது. உள்ளே போகணும், நல்லா உள்ளே போனால் தான் வலுவான ஒரு காற்று. 40 கிலோமீட்டர் வேகத்தில் கடல் காற்று வீசினா தான் மழை மேகம் தீவிரமாக உருவாகும். அந்த மழை மேகம் தான் அடுத்தடுத்த ஏரியாவுக்கு போய் மழை கொடுக்கும். ஆனால் நேற்று வந்து தென் மாவட்டங்களாக மழை அப்படிங்கிறது பதிவாச்சு. டெல்டாவில் மழை எதிர்பார்த்தது கூட பதிவாகவில்லை. ஆனால் வட தமிழகத்தில் சில இடங்களில் மட்டும் நள்ளிரவில் காஞ்சிபுரம் வடக்கு பகுதி, ராணிப்பேட்டையில் கனமழை பதிவாச்சு. சில இடங்களில் மட்டுமே வட தமிழகத்தில் மழை பதிவாச்சு. ஆனால் கிருஷ்ணகிரி, தருமபுரி மழையில் நேற்று ஏகப்பட்ட இடங்களில் மழை எதிர்பார்த்தது இல்லை. இன்றைக்கி வந்து அந்த நேற்று பெய்யக்கூடிய மழையும் இன்றைக்கி சேர்த்து பெய்யலாங்க. இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வடமேற்கு வெப்பக்காற்று வேறு அந்த ஆந்திராவிலிருந்து ஒரு மழை கொண்டு வந்துகிட்டு இருக்குது. ஆந்திராவிலிருந்து ஒரு அதிபயங்கரமான ஒரு மழை மேகம் நம்ம தமிழகம் நோக்கி தெற்கு நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. அதோடைய பாதை வழித்தடம் வந்து தெற்கு நோக்கி தான் இருக்குது. ரொம்பவே கவனமாக இருங்க. ஆந்திராவிலிருந்து மழை வந்துக்கிட்டு இருக்குது. ஆந்திராவிலிருந்து மழை வந்தாலும் அது வருவதற்கு முன்னாடி நம்ம தமிழகத்தில் புதுசாக ஒரு மழை மேகம் உருவாகி மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நிச்சயமாக ஆந்திராவிலிருந்து மழை வரும், நம்ம தமிழகத்தில் உருவாகி மழை கொடுக்கும். இன்றைக்கி வடமேற்கு வெப்பக்காற்று அதிகமான ஒரு மழை இருக்குது. வட தமிழக மக்கள் ரெடியாக இருங்க. வட சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு கனமழை பரவலாக இருக்குது இன்றைக்கி. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மரக்காணம், வட மாவட்டம் முழுவதுமே மழை தாங்க. வட மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி வந்து நம்முடைய சேனல் சார்பாக கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. வட தமிழக மக்கள் கவனமாக இருங்க. அதேபோல் டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த கடலோர மாவட்டத்தை மையமாக வைத்து கனமழை தீவிரமாக பதிவாகலாம். ஏன்னா கடலோரத்தில் கடல் காற்று நுழையும் என்பதனால அந்த கடலோரத்தில் அந்த மழை மேகம் வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு மழை மேகமாக உருவாகி அதிபயங்கரமாக ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரமான ஒரு மழை மேகம் உருவாகலாம். அப்படி உருவாகும் பொழுது சூறாவளி காற்று, இடி மின்னல், கனமான ஒரு மழையாக பதிவாகலாம். கடலோர மாவட்ட மக்கள் புதுச்சேரி, சென்னை, பழவேற்காடு, பொன்னேரி, அதே போல் சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் நம்ம தமிழக கடலோர மாவட்ட மக்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. கடலோர மாவட்டங்களுக்கு, கிழக்கு மாவட்டங்களுக்கு கனமழை கண்டிப்பாக பெய்யும் இன்னைக்கு. மேற்கு மாவட்டங்களுக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், திருப்பூர், மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி கண்டிப்பாக மழை இருக்குது. அதே போல் தென் மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை இருக்கும் இன்றைக்கி. எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லா மாவட்ட மக்களும் ரெடியாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கை தொடர்ந்து பாருங்கள். மதிய அறிக்கை உங்களுக்காக வந்துகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.